Welcome to seastaroffl. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தவங்க மற்றும் மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு ஸ்டேட்டஸ், அதாவது விண்ணப்பத்தின் நிலையை கண்டறியறதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பயன்படுத்தி மேல்முறையீடு பண்ணவங்களுக்கான விண்ணப்பத்தின் நிலையை எப்படி கண்டறிவது, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் இந்த இருபத்தி ஏழு தவணைகளாக ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் பயனடைஞ்சிட்டு வராங்க. இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்கும் நோக்கத்தோட உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் மூலம் முப்பது லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இதில் பதினாறு லட்சம் பேருக்கு கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வச்சாங்க. இதன் மூலம் மொத்தமாக ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முப்பது லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருந்ததுல பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு மேல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள்ல மேல்முறையீடு பண்ணுவதன் மூலம் தகுதி வாய்ந்த பயனாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கும் அவர்களுக்கும் இத்திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு பண்ணவங்களுக்கான விண்ணப்பத்தின் நிலையை கண்டறிவதற்கு இதற்கான ஆன்லைன் போர்ட்டல் இன்னைக்கு ஓபன் பண்ணியிருக்காங்க. அதை பயன்படுத்தி நம்மளுடைய விண்ணப்பத்தின் நிலையை எப்படி கண்டறிவது அப்படின்றத பத்தி இந்த பதிவில் பார்க்கலாம். K M U T dot T N dot government dot in இதான் அந்த வெப்சைட்டோட லிங்கு. இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கிறேங்க. இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி இந்த வெப்சைட் லிங்கை சர்ச் பண்ணீங்கன்னா இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மேலே இருக்கிற இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் அஞ்சாவது ஆப்ஷனாக குறை தீர்வு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ இது நீங்கள் மேல்முறையீடு பண்ணதுக்காக பயன்படுத்தின அதே வெப்சைட் தான். இப்போ அடுத்த பேஜில் குறை தீர்வு தெரிவிப்பவர் விவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. விண்ணப்பத்தின் பெயர் இருக்கும். அதில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லையும் மேலும் மேல்முறையீடு பண்ணும்போது விண்ணப்பி விண்ணப்பித்தவருடைய பெயர் என்ன கொடுத்தீங்களோ அந்த பெயரை அதில் என்ட்ரு பண்ணுங்க. கீழே குடும்ப தலைவரின் பெயர் இருக்கும், அது வந்து ஆப்ஷனல் தான். அது என்ட்ரு பண்ணால் என்ட்ரு பண்ணுங்க, எல்லாம் விட்டுறலாம். கீழே கைபேசி எண் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து மேல்முறையீடு பண்ணும் பொழுது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்க. கீழே குடும்ப அட்டை எண் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் உங்கள் ஃபோட்டோக்கு கீழே இருக்கும், அந்த நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்க. இல்லை கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் என்ட்ரு பண்ண உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை அதில் என்ட்ரு பண்ணுங்க. இப்போ அடுத்த பேஜில் உங்களுடைய விண்ணப்பத்து நிலை எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருவாங்க. இந்த கைபேசி எண்ணில் குறைதீர்வு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது, குறைதீர்வு விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே உங்களுடைய விண்ணப்பம் வந்து பரிசீலனை முடிஞ்சிருச்சு அப்படின்னா பரிசீலனை பண்ணப்பட்டு வெற்றி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி வரும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கான பணம் வங்கியில் வரவு வைக்கப்படும். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்துடும். இப்படித்தான் நம்ம மேல்முறையீடுக்கான விண்ணப்பத்தின் நிலையை கண்டறியணும். இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலை எந்த நிலையில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை செக் பண்ணி பார்த்துட்டு விண்ணப்பம் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.